Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil அன்பர்கள் அனைவருக்கும் இனிமையான ஞாயிற்றுக்கிழமை காலை வணக்கம் அன்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமாக இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக அதை கமெண்ட் செக்ஷனில் நீங்கள் தெரியப்படுத்தலாங்க. நாங்கள் நலமாக இருக்கிறோம். இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை நமது ராசிக்கு ஸ்பெஷலாக என்னென்ன விஷயங்கள் இருக்குது, என்ன அதிர்ஷ்ட நிறம் இருக்குது, என்ன அதிர்ஷ்ட எண்ணம் இருக்குது, எல்லாமே இன்னைக்கு நம்ம டீட்டெயில்டாக இந்த வீடியோவில் அனலைஸ் பண்ண போகிறோம். நமது ராசிக்கு மட்டும்தான் பிரத்யேகமாக அனலைஸ் பண்ண போகிறோம். அதனால இந்த வீடியோ முழுமையாக கடைசி வரைக்கும் பார்த்தீங்கன்னா தான் நீங்கள் முழு பலன்களையும் தெரிந்து கொள்ள முடியும். மேலும் நமது சேனலுக்கு இது வரைக்கும் ஆதரவளிக்காத புதியவர்கள் இப்பொழுதே நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விட்டீங்கன்னா உங்களுக்கு புது வீடியோக்களுடைய rasi palangal தினசரி உங்களுக்கு மொபைல் நோட்டிஃபிகேஷன் மூலமாக கிடைச்சிக்கிட்டே இருக்குங்க. அதனால நம்ம rasi palangalai நீங்கள் தினசரி மிஸ் பண்ணாமல் பார்க்கறதுக்கு நல்ல வாய்ப்பு உருவாகும். எங்களுக்கும் நல்ல ஒரு ஆதரவு கிடைக்குங்க. ஆதரவு தரும் அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை rasi palangal எப்படி அமையுது அப்படின்றத டீட்டெயில்டாக பார்க்கலாம் வாங்க. இன்றைய தினம் 2024ஆம் வருடங்க மார்ச் மாதம் 24ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை, தமிழ் வருடத்துல சோபகிருது வருடம் பங்குனி மாதம் 11ஆம் நாள். இன்றைய தினம் பௌர்ணமி தினங்க. பௌர்ணமி கிரிவலம் செல்வதற்கும் பௌர்ணமி விரதம் இருந்து பூஜை செய்வதற்கும் உகந்த ஒரு நாள் இன்றைய தினம். இன்னைக்கு யாரெல்லாம் பிறந்த நாள் அல்லது திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்க எல்லாருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்த நாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்களை நான் உளமாற மனமாற தெரிவித்துக் கொள்கிறேன். Friends, I wish you many more happy returns of the day from today for our. இன்னைக்கு நமது துலாம் ராசி என்பவர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது, ராசிக்கு 11ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சந்திர பகவான் மதியம் 3:30 மணிக்கு மேல பாத்தீங்கன்னா ராசிக்கு 12ஆம் இடத்திற்கு வந்து கேதுவுடன் இணைந்து கொள்கிறாருங்க. 7ஆம் இடத்திலிருந்து குரு பகவான் வந்து ராசியை பார்த்து கொண்டுள்ள ஒரு நல்ல சூழலையும் ஏற்பட்டுள்ளது. ஸோ இந்த மாதிரியான சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்னைக்கு நமது துலாம் ராசி என்பவர்களுக்கு மிகச்சிறப்பான வகையில பகைவர்கள் எல்லாம் விலகக்கூடிய யோகத்தை இங்கே பெறக்கூடிய ஒரு நாள், அதிர்ஷ்டகரமான ஒரு நாள் சொல்லலாம். அதிலும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இதுவரைக்கும் தொந்தரவு கொடுத்து கொண்டிருந்த எதிரிகளுடைய தொல்லையெல்லாம் இப்பொழுது உங்களுக்கு குறையக்கூடிய யோகம் சூப்பராக இருக்குங்க. பகைமை உணர்வு நிறைய பேர்த்திட்ட இருக்கக்கூடிய பகைமை உணர்வுல மாறக்கூடிய யோகம் இருக்கிறதுனால உங்களுக்கு நட்புறவு பெறக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. உங்களுக்கு இடைஞ்சல்கள் கொஞ்சம் குறையும். அதனால நிம்மதி கிடைக்கக்கூடிய, நெருக்கடிகள் குறையக்கூடிய ஒரு நாளாக இன்னைக்கு அமைப்பெறுவீங்க. கொஞ்சம் நீங்க சகோதர சகோதரிகளிடம் விட்டு கொடுத்து போனீங்க அப்படின்னா அவர்கள் மூலமாக கிடைக்கக்கூடிய பெனிஃபிட் இன்னைக்கு உங்களுக்கு வேற லெவலில் கிடைக்குங்க. உங்களுக்கு திருமண ஏற்பாடுகள் இப்போ தாராளமாக செய்யலாங்க. மனதிற்கு ஆசைப்பட்டபடி நல்ல பிடித்த வரங்கள் உங்களுக்கு அமையக்கூடிய யோகம் இருக்குங்க. ஸோ அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். திருமணத்திற்கான நேரம் கைகூடி வந்துள்ளதுங்க. அதுக்கான முயற்சிகளை நீங்கள் தயங்காமல் மேற்கொள்ளலாம். இந்த தினத்தை பொறுத்த வரைக்கும் சில முக்கியமான நிகழ்வுகளில் நீங்கள் ஆன்மீக சொந்தமான நிகழ்வுகளில் கலந்துக்குவீங்க. அருள் தரக்கூடிய வேள்விகள் அந்த மாதிரி விஷயங்களை கலந்துக்கிறது உங்களுக்கு நல்ல ஒரு மன நிம்மதி ஏற்படுத்தி தரும். அதற்குண்டான ஆர்வமான சூழலிலும் நல்ல சாதகமான வாய்ப்புகளும் உங்களுக்கு உருவாகுங்க. சில பேருக்கு வந்து வெளியூர் பயணங்களுக்கான வாய்ப்புகள் இருக்குங்க. ஆனால் அதை நீங்கள் தவிர்க்க வேண்டாம். ஏன்னா பயணங்கள் மூலமாக நல்ல அனுகூலமான சூழல் ஏற்படக்கூடிய யோகம் சூப்பராக இருக்குங்க. இப்பொழுது உங்களுக்கு கடன் சார்ந்த பிரச்சனைகள்லாம் வந்து மனதை வந்து ரொம்ப நெருக்கடியோடு இருக்கு, கவலைகளை தந்து கொண்டு இருக்கு அப்படின்னா அந்த மாதிரி நெருக்கடிகள் கவலைகள் எல்லாமே உங்களுக்கு நிதி ரீதியாக மறையும். அதனால கடன் பிரச்சனைகள்லாம் ஓரளவு கண்ட்ரோல் வரக்கூடிய யோகம் இன்னைக்கு சூப்பராக இருக்குங்க.
உங்களுக்கு நெருக்கமான நண்பர்கள், உறவினர்கள், குடும்ப உறுப்பினர்கள் ஆகியோரை பற்றிய நல்ல ஒரு புரிதல் இன்னைக்கு உங்களுக்கு ஏற்படுங்க. மற்ற நெருக்கமான உறுப்பினர்கள் வந்து உங்ககிட்ட வந்து என்ன எதிர்பார்க்குறாங்க, அவருடைய ஆசைகள் என்ன, அவர்களுடைய விருப்பங்கள் என்ன அப்படின்றத நீங்க நல்லா புரிதல் ஏற்படுத்திக் கொள்ளக்கூடிய வாய்ப்பை இன்னைக்கு பெறுவீங்க. எனவே நெருக்கமானவர்களுடன் நீங்கள் நல்ல ஒரு இணக்கமான சூழலை ஏற்படுத்திக் கொள்வதற்கு அந்த புரிதல் ரொம்ப உதவிகரமாக இருக்குங்க. அவருடைய விருப்பங்கள் என்னங்கிறத நீங்க தெரிஞ்சுக்கிறதுனால அதை நீங்க நிறைவேற்றி வைக்கக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குங்க. அதனால அவர்களும் சந்தோஷமாக இருப்பாங்க. எனவே நெருக்கமானவர்களுடன் உள்ள மகிழக்கூடிய வகையில் நீங்க சிறப்பான வகையில் உறவு மேம்படக்கூடிய செயல்பாடுகள் செய்யக்கூடிய ஒரு நாள் இன்றைய தினம். இன்றைய தினம் உங்க எண்ணங்கள்ல சில மாற்றங்கள் ஏற்படலாங்க. அது நல்ல வகையில் அமையுதா அப்படின்றத நீங்க செக் பண்ணிக்கிறது நல்லதுங்க. அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம். நீங்கள் வந்து பயணங்களை தவிர்க்க வேண்டாங்க. வியாபார ரீதியாக அல்லது உங்களது பர்சனல் வாழ்க்கை ரீதியாக ஏதாவது பயணங்களை மேற்கொள்ளணும் அப்படின்னா அதெல்லாம் நீங்க தவிர்க்காமல் மேற்கொள்ளுங்கள். உங்களுக்கான விருப்பமான கனவுகள் பெரும்பாலானவை நிறைவேறக்கூடிய இந்த நல்ல தருணத்தை நீங்க பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அதிகமான மகிழ்ச்சிகளும் வந்து உங்களுக்கு கொஞ்சம் இடைஞ்சலை ஏற்படுத்துங்கிறதுனால உற்சாகத்தை நீங்க வந்து ஓரளவு கண்ட்ரோலாக வச்சுக்கிறது ரொம்ப முக்கியங்க. ஏன்னா உற்சாகம் ஓவரா ஆனிச்சுன்னா அப்படின்னா தலகால் புரியாம சில தவறான முடிவுகள் எடுக்கக்கூடிய வாய்ப்புகளும் உருவாகிவிடும். அதனால ஒரு கண்ட்ரோலா வச்சுக்கோங்க உங்களது உற்சாகத்தை. இன்றைய தினம் காதல் வாழ்க்கை பொறுத்த வரைக்கும் உங்களது அன்பை வென்ற காதலருடனான காதல் உறவுல இன்னைக்கு வேற லெவல்ல உங்களுக்கு சந்தோஷம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் ரொம்ப வலுவாக இருக்குங்க. ஏன்னா காதல் உறவு வலுப்பெறக்கூடிய நிகழ்வுகள் நிறைய இன்னைக்கு உங்களுக்கு நடக்கும். அதனால உங்க காதலருடன் நீங்கள் வந்து அற்புதமான ஒரு ரொமான்ஸ்களை கண்டிப்பாக பெற முடியுங்க. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் நீங்க தேவையில்லாத சின்ன சின்ன சண்டைகளை ஏற்படுத்திக் கொள்ள வேண்டாங்க. உங்களுடைய ஸ்வீட் ஹார்ட் கூட இன்னைக்கு இணக்கமாக நடந்து கொண்டு அவர் உங்களை வந்து சிறப்பான வகையில எந்த அளவுக்கு உங்களை விரும்புறாரு அப்படின்றத நீங்க புரிந்து கொள்ளக்கூடிய வாய்ப்புகளை நீங்க பெறுவீங்க. அற்புதமான ஒரு நாள் இன்னைக்கு சர்ப்ரைஸான சில பிளான்கள் கூட நீங்க உருவாக்கலாம். அதன் மூலமாக காதல் வாழ்க்கையை நீங்கள் இன்னும் இனிமையாக மாற்றிக்கொள்ள முடியுங்க. ஸோ பிளான் இன்னைக்கு காதல் வாழ்க்கையில அற்புதமான ஒரு நல்ல ரொமான்ஸ்களை பெருக்குவதற்கான வழிமுறைகளாக அமையுங்க. அந்த ஃபார்முலாவை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இன்றைய தினம் உங்களது குடும்ப வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருக்குங்க. குடும்ப உறுப்பினர்களுடன் நீங்கள் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி போனீங்கன்னா போதுமானதுங்க. இப்போ உங்க குடும்பத்துல சுபகாரியங்கள் நடத்துவதற்கான வாய்ப்புகள் வலுவாக இருக்குங்க. அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அதற்குண்டான ஏற்பாடுகளை நீங்கள் தாராளமாக செய்யலாங்க. திருமணமானவர்களுக்கு இன்றைய தினம் உங்கள் வாழ்க்கை துணையுடன் நீங்கள் சிறப்பாக பொழுதை கழிக்க முடியுங்க. இன்பமான ஒரு நாளாக மாற்றிக்கொள்ள முடியும். இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் கடன் உதவிகள்லாம் உங்களுக்கு தக்க தருணத்துல, தேவையான தருணத்துல, கரெக்டான நேரத்துல வந்து சேருங்க. அதனால உங்களுக்கு கடன் சம்பந்தமான உதவிகள்லாம் உடனடியாக கிடைக்கக்கூடிய யோகம் இருக்கிறதுனால நிம்மதி கிடைக்கும் நண்பர்களே. பல பிரச்சனைகளை கடன் கிடைப்பதனால நீங்க சமாளிக்க முடியும். அந்த மாதிரியான வாய்ப்புகளும் இன்னைக்கு இருக்குங்க. அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம். உங்களுக்கு என்ன மனதில் தோன்றுதோ அதெல்லாம் நீங்க பேசி உங்க குடும்ப உறுப்பினரிடம் அதிகமான அன்பு செலுத்த வேண்டிய ஒரு நாளுங்க. அதன் மூலமாக உங்க குடும்ப வாழ்க்கையை இன்னும் சிறப்பாக நீங்க மேம்படுத்திக் கொள்ள முடியும். அற்புதமான ஒரு மகிழ்ச்சியான சூழலை உருவாக்கி கொள்ள முடியுங்க. நல்ல முன்னேற்றங்கள் உங்க தொழிலில் இருக்கிறது, வியாபாரத்தில் இருக்கிறது. எனவே வியாபார ரீதியாக அல்லது உங்களது உத்தியோக ரீதியாக துணிந்து சில முடிவுகள் எடுப்பீங்க. அது உங்களுக்கு வெற்றிகரமாகவே அமையுங்க. மகிழ்ச்சியான ஒரு நாள். இன்றைய தினம் பெண்டிங்காக இருக்கக்கூடிய அரைகுறையாக நிற்கக்கூடிய வேலையெல்லாம் நீங்க தொடர்ந்து செய்யலாம். அது குறித்த முயற்சிகளை கூட நீங்க பிளான் பண்ணி ஒர்க் பண்ணலாங்க. உங்களுக்கு ரொம்ப நெருக்கமாக உங்களுக்கு அதிகமான உதவி செய்யக்கூடிய நண்பர்கள் மூலமாக சில சிக்கல்கள் இது வரைக்கும் வந்திருந்தால் அந்த மாதிரி உறவினர்களிடம் உங்களுக்கு நெருக்கமானவர்களிடம் இருக்கக்கூடிய சிக்கல்கள்லாம் மறையக்கூடிய யோகம் இருக்குங்க. பகைமை உணர்வு, ஈகோ அந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் கூட தீரக்கூடிய யோகம் இருக்குங்க. அற்புதமான ஒரு நாள். துணிந்து முடிவு எடுத்து செயல்படுவீங்க. நல்ல திருமண வரன்கள் அமையும். சிறந்த மங்களகரமான ஒரு நாள் இன்றைய தினம். இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துக்கிட்டே இருக்குங்க. இன்னைக்கு தினத்தை இன்னும் சிறப்பானதாக அதிர்ஷ்டகரமாக மாற்றுறதுக்காக நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையும்னு பார்க்கும்போது, இன்னைக்கு நீங்கள் கிரே கலரை பயன்படுத்தினால் அது இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறமாக அமையும். மேலும் இன்றைய தினம் நம்பர் 5 உங்களுக்கு லக்கியஸ்ட் நம்பராக அமையுது. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது துலாம் ராசி நண்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் சித்திரை நட்சத்திர நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் கொஞ்சம் விட்டு கொடுத்து போங்க. சொந்த பந்தங்கள் வழியில அல்லது உங்களது குடும்ப உறுப்பினர்கள் வழியில விட்டு கொடுத்து போங்க. நல்ல ஒரு நன்மைகளை நீங்க கண்டிப்பாக பெற முடியும். நெருக்கமான உடன் பிறந்தவர்களும் கூட நீங்க அனுசரித்து போறது நல்லதுங்க. இன்னைக்கு நீங்கள் பக்தி தரக்கூடிய விஷயங்களில் ஈடுபடுவீங்க. சில முக்கியமான வேள்விகளில் கலந்து கொண்டு நிம்மதி பெறக்கூடிய ஒரு அற்புதமான ஆன்மீக பயணங்கள் மேற்கொள்ளக்கூடிய ஒரு நாள் இன்றைய தினம். விட்டு கொடுத்து போறது நல்லது. சுவாதி நட்சத்திர நண்பர்களுக்கு இன்னைக்கு அனுகூலமான ஒரு நாளாக நீங்க பயணங்கள் மூலமாக அமைப்பெறுவீங்க. எனவே வெளியூர் தொடர்பான பயணங்களால உங்களுக்கு அதிகமான நன்மைகளை உண்டுங்க. அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மனதிற்கு நெருக்கமான நண்பர்கள் உறவினர்கள் மூலமாகவும் நீங்கள் வந்து நல்ல நன்மைகளை பெற முடியுங்க. நீங்க வேண்டிய உதவிகளை கேட்டு பெற்றுக் கொள்ளலாம். மேலும் மற்றவங்களுக்கு தேவையான உதவிகளும் உங்களால் வழங்க முடியும். அதன் மூலமாக உங்களுக்கு நிம்மதி பெறக்கூடிய மகிழ்ச்சியான ஒரு நாளுங்க. எனவே பரஸ்பர அன்பு பெருகக்கூடிய உதவிகள் பரஸ்பரமாக ஏற்படுத்திக் கொள்ளக்கூடிய ஒரு நாள் இன்றைய தினம் அனுகூலமான ஒரு நாள். விசாகம் நட்சத்திர நண்பர்களுக்கு உங்களுக்கு இருக்கக்கூடிய பகைமை உணர்வு எல்லாமே மாறிவிடுங்க. கடன் தொடர்பான பிரச்சனைகள் நெருக்கடியெல்லாம் குறையும். உங்களது எண்ண ஓட்டங்களில் சில மாற்றங்கள் ஏற்படுங்க. அதை நல்ல வகையில் அமைத்துக் கொள்வது நல்லதுங்க. நல்ல பாசிட்டிவான எண்ணங்களாக அமைந்தால் இன்னும் சிறப்பான நல்ல பலன்களை கண்டிப்பாக பெற முடியுங்க. பெரும்பாலான பிரச்சனைகள் தீரக்கூடிய அல்லது குறையக்கூடிய ஒரு நாள் இன்றைய தினம் மகிழ்ச்சியான ஒரு நாள். நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான 1 மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புதுவிதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.